ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து குமரனும் நிவினும் வந்து விஜயோட வீட்டுக்கு வராங்கங்க. விஜயோட வீட்டுக்கு வந்தவொடனே தாத்தா வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணி எடுக்காத டென்ஷனில் உட்காந்துருப்பார். வாப்பா வாப்பா, ஏன்பா வெளியவே நிற்கிறீங்கன்னும் போது உள்ளே வந்தவொடனே இங்கே பாட்டி பார்த்தோன்னே அப்படியே ரொம்ப கோவமாக, என்னப்பா என்ன இங்கேருந்து எடுத்துன்னு போகலான்னு வந்தீங்க ஆன்னும் போது, என்ன பாட்டி நாங்கள் விஜயை பார்க்க தான் வந்திருக்கோம். ஏன் உன் அக்கா பொண்ணு பண்ணுற வேலையெல்லாம் பத்தாது, அதால் தான் இப்போ என் பேரன் எங்கே போயிருக்கிறானே தெரியல, எங்கே ஃபோனை போட்டாலும் அவன் எடுக்க மாட்றான், இன்னும் என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை ஆன்னு கேட்கும் போது, என்ன பாட்டி ஏதோ வேண்டாத ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க ஆன்னும் போது, ஆமாம் என்றைக்கு உங்கள் குடும்பத்தில் கால் வச்சோமோ அன்றைக்கே நாங்கள் வேண்டாத ஆளாக தான் ஆயிட்டோம், இன்றைக்கி எங்கள் குடும்பமே சின்ன பின்னமாக இருக்குன்னும் போது தாத்தா வந்து திட்டுவார். என்ன அவங்க நம்ம வீடு ஏறி வந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி டைமில் நீ இப்படியெல்லாம் பேசுகிற, உள்ளே போம்மா நீ அமைதியான போது, ஆமாம் என் வாயை தான் நீங்கள் மூடுவீங்க அன்னும் போது, என்ன குமரா என்ன திடீர்னு வந்திருக்கிறீங்கன்ட்டு தாத்தா கிட்ட விஷயத்த சொல்.